மீண்டும் ஆட்சியை பிடிக்க திமுக போடும் திட்டம். தமிழகத்தில் மதுவிலக்கு ஏமாந்து விடுவார்களா தமிழக பெண்கள்? சமீபத்தில் நடந்த பீகார் சட்டசபை தேர்தலில் NDA கூட்டணி அமோக வெற்றி பெற்று மீண்டும் ஆட்சியை பிடித்தது. காங்கிரஸ் கூட்டணி படுதோல்வி அடைந்தது. பீகார் தேர்தலில் NDA கூட்டணி அமோக வெற்றி பெற முக்கிய காரணமாக இருந்தது பீகாரில் உள்ள பெண்கள். சுமார் 71% மேலான பெண்கள் NDA கூட்டணிக்கு வாக்களித்துள்ளார்கள். நிதிஷ்குமார் முதல்வராக ஆட்சியில் 2007 முதல் பெண்களுக்கு சைக்கிள், கல்விக்கான உதவி திட்டங்கள், அத்துடன் NDA கூட்டணி சார்பில் சமீபத்தில் அறிவிக்கப்பட்ட சுயதொழில் தொடங்குவதற்கான 2 லட்சம் ரூபாய் வரையிலான கடனுதவி மற்றும் முன்பணமாக 10,000 ரூபாய் வழங்கிய திட்டம் போன்ற அறிவிப்புகள் பெண்கள் மத்தியில் அவருக்கு அபரிமிதமான நம்பிக்கையை ஏற்படுத்தியது. இதனாலேயே பீகார் பெண் வாக்காளர்களில் 71% பேர் NDA கூட்டணிக்கு வாக்களித்து NDA கூட்டணியை வெற்றி பெறச் செய்தனர். இதே ஃபார்முலாவை தமிழகத்தில் திமுக கடைபிடித்து வரும் 2026 சட்டசபை தேர்தலில் வெற்றி பெற்று மீண்டும் ஆட்சியை பிடிக்க முடிவு செய்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. பீகார் தேர்தல் நெருக்கத்தில் தொழில் தொடங்கும் பெண்களுக்கு வங்கி கணக்கில் 10,000 ரூபாய் பணம் வரவு வைக்கப்பட்டது. அதேபோன்று ஜனவரி மாதத்தில் திமுக 10,000 ரூபாயை ஏதாவது ஒரு வகையில் மகளிரின் வங்கி கணக்கில் செலுத்துவதற்கு திட்டமிட்டுள்ளதாக தெரிகிறது. 2021 தேர்தலில் கொடுத்த வாக்குறுதி பெண்களுக்கு 1000 ரூபாய், பிறகு தகுதியுள்ள பெண்களுக்கு பணம் என கூறினார்கள். 2 கோடி பெண்களை மட்டுமே தேர்ந்தெடுத்து பணம் வழங்கப்பட்டது. தற்போது விடுபட்ட பெண்கள் என 20 லட்சம் குடும்ப தலைவிகளை சேர்த்துள்ளது திமுக அரசு. புதிதாக சேர்ந்தவர்கள் வங்கி கணக்கில் விரைவில் பணம் வரவு வைக்கப்பட உள்ளது. இந்த நிலையில் இந்த மகளிர் உரிமை தொகையையும் ஆட்சிக்கு வந்த 27 மாதங்கள் கழித்துதான் கொடுக்க ஆரம்பித்தார்கள். ஆகையால் 27 மாதம் நிலுவை இருக்கிறது என்ற கான்செப்டை உருவாக்கி இதில் 10 மாதத்திற்கு உரிய பணத்தை நாங்கள் செலுத்துகிறோம் என்று ஒட்டுமொத்தமாக கொடுக்க திமுக திட்டமிட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இது 10,000 ரூபாய் கொடுத்த மாதிரி கொடுத்தது போல ஆகிவிடும். நாங்கள் கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றவில்லை. 27 மாதம் பேலன்ஸ் உள்ளது. அதில் 10 மாதம் பணத்தை நாங்கள் 1 கோடி பெண்களுக்கு பொங்கலுக்கு வங்கி கணக்கில் சேர்க்கிறோம். மீதி இருக்கக்கூடிய 17 மாதத்திற்கான பணத்தை அடுத்த முறை ஆட்சிக்கு வந்ததும் வங்கி கணக்கில் செலுத்துகிறோம் என்று திமுக அரசு தெரிவிக்க இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்த நிலையில் பீகாரில் என்னதான் பெண்களுக்கு பல திட்டங்களை வாரி வழங்கினாலும் அங்கே முதல்வராக இருந்த நிதிஷ்குமார் அம்மாநிலத்தில் மதுவிலக்கு கொண்டு வந்தார். இதனால்தான் பெண்கள் மத்தியில் செல்வாக்கு மிக்க தலைவராக உருவெடுத்தார் நிதிஷ்குமார். மேலும் சுமார் 71% பெண்கள் நிதிஷ்குமாருக்கு ஆதரவு கிடைக்க அம்மாநிலத்தில் அமல்படுத்திய மதுவிலக்கே காரணமாக இருந்தது.
ஆனால் தமிழகத்தில் முக்குக்கு முக்கு இருக்கும் டாஸ்மாக் கடைகளால் பல பெண்கள் கணவனை இழந்து இப்படி பல இன்னல்களை சந்தித்து வருகிறார்கள். அப்படி இருக்கையில் தமிழகத்தில் யார் மதுவிலக்கு கொண்டு வருகிறார்களோ அவர்கள்தான் பெண்கள் ஆதரவை பெற முடியும் என கூறப்படுகிறது.